அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, எந்த வழக்கில் இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது?
அரசு திட்டங்களில் அரசியல் கட்சி தலைவர்களுடைய பெயர்களை பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சி வி சண்முகம் தரப்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது குறித்து அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற அமர்வானது தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த உங்களுடன் ஸ்டாலின் உள்ளிட்ட திட்டங்களுக்கு திட்டங்கள் செயல்ப அந்த பெயரை பயன்படுத்துவதற்கான ஒரு தடையை அவர் பிறப்பித்திருந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு அரசு சார்பாகவும் திமுக சார்பாகவும் மேல்முறையீட்டு மனுக்கள் என்பது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. அந்த மனுக்கள் இன்று தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் கவாய் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் P Wilson, P S Ram P S Raman, Mukul Rohatgi, Abhishek Manu Singhvi உள்ளிட்டோர் ஆஜராகி பல்வேறு வாதங்களை முன்வைத்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னதாக சுமார் நாற்பத்தி ஐந்து திட்டங்கள் இதுபோல் இந்தியா முழுவதுமே பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் பெயரை அடிப்படையாக கொண்டு செயல்படுத்தப்பட்டுள்ள அவை அனைத்துமே அரசு திட்டங்களாகும். அதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. தேர்தல் ஆணையத்திடம் அது போன்ற எந்த ஒரு தடையும் விதிக்கவில்லை என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி அவர்கள் வாதங்களை முன்வைத்தது குறிப்பிடத்தக்கது. அதே போல் சி வி சண்முகம் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞரான மணீந்தர் சிங் வாழும் அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் புகைப்படங்களை விளம்பரங்களில் பயன்படுத்தக்கூடாது என்று இதற்கு முன்னதாக நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள் உள்ளது. பாப்புலர் பெயர் அல்லது உண்மையான பெயரில் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பட்டியலையும் அரசு தாக்கல் செய்துள்ளது என்ற ஒரு கருத்தை நீதிபதிகள் குறிப்பிட்டு முன்வைத்த பொழுது முதல்வரின் முகவரி என்ற திட்டம் உள்ளது, ஆனால் அதனுடைய அதில் முதல்வருடைய பெயர் எங்கும் பயன்படுத்தப்படவில்லை என்ற ஒரு வாதத்தை சி வி சண்முகம் அரப்பான தரப்பானது முன்வைத்த நிலையில் இந்த மனு என்பது சரியான ஒரு சட்ட புரிதலோடு தாக்கல் செய்யப்படவில்லை என்ற ஒரு கருத்தை உச்சநீதிமன்றம் கடும் கண்டனமாக சி வி சண்முகம் தரப்புக்கு தெரிவித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் போராட்டங்களை வாக்கு களத்தில் தான் தீர்க்கப்பட வேண்டுமே தவிர நீதிமன்றங்களை இதற்கு பயன்படுத்தக்கூடாது என்பதை மீண்டும் மீண்டும் தெரிவித்துள்ளோம். இருந்தாலும் மனுதாரர் இது போன்ற ஒரு மனுவை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார் என்ற ஒரு கருத்தை தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தெரிவித்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை ரத்து செய்து தற்பொழுது உச்சநீதிமன்றமானது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதே சமயம் தவறான புரிதலோடு இந்த மனுவை தாக்கல் செய்ததன் காரணமாக சி வி சண்முகம் தரப்பிற்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தும் உச்சநீதிமன்றம் இந்த ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த அந்த தடை என்பது உச்சநீதிமன்றத்தால் நீக்கப்பட்டுள்ளது குறிப்பாக பார்க்கப்படுகிறது.
சுசித்ரா, பொதுவாக இது போன்ற வழக்குகள் தள்ளுபடி செய்யப்படும் போது அது தள்ளுபடியாக மட்டுமே நடக்கும். பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கும் அளவிற்கு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கான காரணமாக நீதிபதிகள் சொன்னது என்ன? சுசித்ரா, இணைப்பிலே இருங்கள். இது